ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியின் வைத்தடி போற்றுமே. ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேலென வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு கால் நினைக்கில் இருகாலும் தோன்றும் முருகா என்றோதுவார் மோன். கருவிலே கிடந்தும் கடலே நினையும் கருத்துடையேன் உருவாய்த் தெரிந்துன் நாமம் பயின்றேன் உணர்வுகளால் தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரணே. அன்புள்ள கவிஞர் அவர்களே, எனதருமை எனதருமை தங்கை பேபியே, அடுத்து நமது வரசித்தி விநாயகர் கோயிலுக்கு ஆலயத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்த வந்திருக்கும் நமது அருமை தம்பி சோமசுந்தரம் அவர்களே, எங்கள் கோயிலில் முதல் முதலையா முதல் முதலாக இப்படி ஒரு நிகழ்ச்சி நடப்பதற்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீர்கள் என்பதை அறிந்து மிகவும் நல் எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த காரியம், நீங்கள் எடுத்த காரியம் மிகவும் நல்ல வெற்றிகரமாகவும் நன்றாகவும் நடக்க வேண்டும் என்று இந்த ஆலயத்தில் உள்ள எல்லா சக்திகளையும் வேண்டிக் கொள்கின்றோம். இப்போ அடுத்து வந்து நமது கவிஞர் அவர்கள் உரையா உரையாற்ற இருக்கின்றார். அவரை வருக என்று சொல்லி நான் வருகின்றேன். வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாக்கும் சேகரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பேடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் மானை முகத்தானை காதலால் கூப்புவர்தம் கை. மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய தமிழாசிரியர் பெருந்தகை திரு மாரப்பன் அவர்கள் எங்களுக்கு கூற இருக்கும் ஞானசம்பந்த பெருமான் அருளிய கோளறு திருப்பதிகத்தின் பொருளுரையை கேட்க ஆவலாக இருக்கிறோம். இது மட்டுமல்லாது ஐயா இனி வரும் காலங்களில் அற்புத திருப்பதிகங்களுக்கான பொருள்களையெல்லாம் எங்களுக்கு தெளிவாக விளக்குவார் என்பதை ஆவலுடனும் வேண்டுகோளுடனும் கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.
ஒரு பாட்டு பாடு இந்த திருவாசக பாட்டு.
வணங்க தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து இணங்க தன் சீரடியார் கூட்டமும் வைத்தெம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ.
கொஞ்சம் சவுண்டா பேசு, பாடு.
அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விழைந்த ஆரமுதே பொய்மையே பெருகி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம்.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். அன்பு நலம் சான்ற பெருமக்களே, அருளாளர்களே, இந்த கூட்டத்துக்கு தலைமையேற்று தம் தலைமையரை நிகழ்த்தியிருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய அண்ணன் குடும்பத் தலைவர் வாழ்க வளமுடன் என்று நாங்கள் பெரிதும் அழைக்கக்கூடிய பெரியசாமி அண்ணா அவர்களுக்கும், திருவாசக மாமணியாக இருந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாதமும் திருவாசகத்தை முற்றோதலை மிகச் சிறப்பாக நடத்தி தரக்கூடிய எங்களுடைய அன்புக்குரிய தமக்கு எங்களுடைய அன்புக்குரிய அம்மையார் அவர்களுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக வணக்கத்தையும் நன்றியையும் கூறிக்கொள்வதிலே நான் மெத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நம்முடைய நூல் காஞ்சியில் புலனத்தில் ஆளுடை பிள்ளை அவர்களுடைய தேவாரம். தேவாரம் என்பது தே கூட்டல் ஆரம் என்றால் பாடாத பாமாலை என்றும், தே கூட்டல் வாரம் என்றால் தெய்வத்திற்கு தெய்வத்துக்கு செலுத்தக்கூடிய அன்பு என்றும் பொருள்படக்கூடியது. நம்முடைய மூவர் தேவாரமும் நம்முடைய தமிழ் மக்களால் சிறப்பாக ஓதி உணரக்கூடியது. அந்த வகையில் ஆளுடை பிள்ளையாகிய திருஞான சம்பந்தர் அவர்களுடைய தேவாரத்திலே இருக்கக்கூடிய கோளறு பதிகம் என்ற தலைப்பிலே சில கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆளுடை பிள்ளை அவர்கள் திருமறைக்காடு என்று சொல்லக்கூடிய வேதாரண்ய வேதாரண்யத்தில் தங்கியிருந்தபோது அவரை காண்பதற்காக ஆளுடை அரசராகிய திருநாவுக்கரசர் அங்கே போகிறார்கள். இரண்டு பேரும் ஆன்மீக நுட்பங்களை எல்லாம் பேசிக்கொண்டிருந்த காலத்தில் பாண்டிய நாட்டிலே சமணம் தலைத்து சைவம் குறைந்து காணப்படுகிறது என்று அடியார்கள் சொல்ல கேட்டு மிகுந்த கவலை அடை அடைந்தார்கள். அங்கே சமண பள்ளிகளும் பாளிகளும் மிக மிக அதிகமாக பெருகியிருந்தன என்ற செய்தி பாண்டிய நாட்டு அரசி மங்கையர்க்கரசியாருக்கு செல்ல அவர் அமைச்சர் குலச்சிறையார் குலச்சிறை குலச்சிறை நாயனார் அவர்களையும் அழைத்து கொண்டு மது மதுரைக்கு வந்தார்கள். மதுரைக்கு வந்து சமணர்களுடைய அந்த வேகத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற செய்தியை ஆராய்ந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அரசன் பாண்டிய அரசன் சமண சமயத்திலே பெரிதும் ஈடுபாடு கொண்டிருந்தான். அவரை மாற்றுவதற்கான முயற்சிகளை இவர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் திருமடத்தில் தங்கியிருந்த பிள்ளையாருக்கு அவர்களுடைய பிரசனங்கள் என்று சொல்லக்கூடிய பரிசனங்கள் என்று சொல்லக்கூடிய ஆட்களை அனுப்பி அவரோடு சேர்ந்து அந்த செய்திகளை பகிர்ந்து கொண்டார்கள். சீர்காழிக்கு எழுந்தருளிய ஞான சம்பந்தர் அந்த வேலையை எடுத்து தான் முடித்து தருவதாக சொன்னார்கள். திருஞான சம்பந்தருடைய பூர்வீகம் சீர்காழியம்பதி. சீர்காழியிலே அவர் மூன்று வயதாக இருக்கும்போது அவருடைய தந்தையார் சீர்காழி என்று சொல்லக்கூடிய சண்பை குளத்திலே நாள்தோறும் நீராடுவது வழக்கம். அப்பொழுது ஞானசம்பந்த பெருமானும் அப்பாவோடு வருவதற்கு உடன்பட்டார். அவரை குளக்கரையில் அமர வைத்து கொண்டு திருஞான சம்பந்தருடைய தந்தையார் குளத்தில் மூழ்கி மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அப்பொழுது நீண்ட நேரம் தன் தந்தையாரை காணாததால் ஞானசம்பந்தர் அழு அழுவதற்கு ஆரம்பித்தார். அப்பொழுது உமையம் உமையம்மையும் பரமேஸ்வரனும் இணைந்து ஞானப்பால் கலந்த சோற்றினை கொண்டு வந்து வழங்கினார்கள். அந்த ஞானப்பால் உண்டதால் ஞான சம்பந்தர் என்ற நல்ல பெயரை எடுத்தார். தந்தையார் வெளியிலே வந்து பார்க்கும் பொழுது வாயில் பால் ஒழுக பாற்சோறு இருப்பதை பார்த்து, யாரிடம் இதை வாங்கி உண்டாய் என்று ஒரு சிறு கோலை எடுத்து ஓங்கும் போது அவர் யார் கொடுத்தது என்பதை அந்த கோயிலுக்கு பக்கத்துல சீர்காழிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல அவர் கொடுத்தார் என்று சொல்லி சொன்னார். எவர் கொடுத்தார் என்று சொன்னார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய முனைநாள் பணிந்து ஏத்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. பீடுடைய பெருமைமிக்க இந்த பிரம்மாபுரம் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சீர்காழி பெருமான் தான் இதை தந்தார் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பிறகு திருஞான சம்பந்தர்கள் அது சீர்காழிப்பதியிலிருந்து முதல் முதலாக திரு நனிபள்ளி என்று சொல்லக்கூடிய தன்னுடைய பாட்டியார் ஊருக்கு சென்று அங்கே இறைவனை வழிபட்டார். அங்கே காய்ந்து பாலை நிலமாக இருந்த அந்த பகுதிகளெல்லாம் ஞானசம்பந்த பெருமானுடைய கால்பட்ட மாத்திரத்திலே பூத்து குலுங்கி சோலைகளாக இருந்தன என்று அவருடைய பாசுரத்திலே வருகிறது. அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு மதுரையிலே மதுரையிலே இருந்து இந்த கோளறு பதிகத்தை பாடியருளினார். அவர் அங்கிருந்து திரு மறைக்காடு என்று சொல்லக்கூடிய வேதாரண்யத்தில் இருந்து மதுரைக்கு செல்ல முற்பட்ட போது சமணர்கள் வஞ்சனை உடையவர்கள், தாங்கள் இந்த நேரத்தில் நாளும் கோளும் தீயதாக இருக்கிறது, நீங்கள் அங்கே செல்வது எழுந்தருள்வது அவ்வளவு சரியாக இருக்கா இருக்காது என்று நாவுக்கரசர் சொன்னார். அதை கேட்டுக்கொண்ட பிள்ளையார், பரசுவது நம்முடைய பெருமான் கழல்கள் என்றால் அங்கே பழுது அணையாது, பழுது வராது, நாளும் கோளும் நன்மையே செய்யும் என்று இந்த திருக்கோளறு பதி பதிகத்தை பாடி அருளினார்கள்.